வினா வெங்கடேஷம் நநாதோ நநாத சதா வெங்கடேஷம் ஸ்மராமி ஸ்மராமி. ஹரே வெங்கடேஷ பிரசீத பிரசீத பிரியம் வெங்கடேஷ பிரயச்ச பிரயச்ச. கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசி கானனோத்பவாம் பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன் சம்சாரத்தில் இருக்கும் ஜீவாத்மாக்களுக்கு அனுகிரகிப்பதற்காக பல திருக்கோயில்களிலே அர்ச்சாவதாரமாக சேவை சாதிக்கிறார். அதிலே ஆழ்வார்களால் பாடப்பட்ட திருத்தலங்களை திவ்ய தேசங்கள் என்று நாம் கொண்டாடுகிறோம். அவை ஒரு 108 என்று எண்ணப்படுகின்றன. அந்த திவ்ய தேசங்களுக்குள்ளும் முதன்மையான தலங்கள் என்று பார்த்தால் 3 திருத்தலங்கள் கொண்டாடப்படுகின்றன. கோயில், திருமலை, பெருமாள் கோயில் என்று. கோயில் என்று சொன்னால் திருவரங்கம் திருப்பதியை குறிக்கும். திருமலை என்பது ஸ்ரீனிவாச பெருமானுடைய வாசஸ்தானமான திருவேங்கட மலையை குறிக்கும். பெருமாள் கோவில் என்பது காஞ்சிபுரம் தேவப்பெருமானுடைய ஆஸ்தானத்திற்கு பெயர். இந்த 3 தேசங்கள் ஸ்தலங்களையும் தான் முக்கியமான திருப்பதிகள் என்று தெரிவிப்பார்கள். ஆழ்வார் சுவாமி நம்மாழ்வார் தன்னுடைய திருவிருத்தம் என்கிற முதல் பிரபந்தத்திலே இந்த 3 திவ்யதேசங்களை பற்றி மட்டும்தான் பாடுகிறார். அதனாலும் இந்த மூன்றுக்கும் ஒரு பெருமை உண்டு. அந்த மூன்றிலும் வைத்துக்கொண்டு அனைவரும், அது தேவர்களோ மனுஷர்களோ, அனைவரும் வந்து தன்னை வணங்க வேண்டும். நித்தியசூரிகளும் வந்து தனக்கு அர்ச்சனை செய்யக்கூடிய வண்ணம் வீற்றிருப்பவர், எழுந்தருளி இருப்பவர் ஸ்ரீனிவாச பெருமான் திருவேங்கடமுடையான். அந்த ஸ்ரீனிவாசனுடைய பெருமையை உலகத்தாருக்கு எடுத்துச் சொல்வதற்காக காஞ்சிபுரத்தைச் சேர்ந்தவரான ஹஸ்திகிரிநாதர் அண்ணா என்று இயற்பெயருடைய பிரதிவாதி பயங்கரம் அண்ணா சுவாமி அவர் 4 ஸ்தோத்திர கிரந்தங்களை இயற்றினார். ஸ்ரீ வெங்கடேச சுப்பிரபாதம், ஸ்ரீ வெங்கடேச ஸ்தோத்திரம், ஸ்ரீ வெங்கடேச பிரபத்தி, ஸ்ரீ வெங்கடேச மங்களம் என்று 4 ஸ்தோத்திரங்களுக்கும் பெயர். அந்த நான்குக்குள்ளே வெங்கடேச ஸ்தோத்திரம் என்கிற கிரந்தத்தை தான் அனுபவிப்பதற்காக நாம் விஷயமாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் இந்த கிரந்தத்தினுடைய பெருமை என்ன, இதில் சொல்லப்பட்ட ஸ்ரீனிவாசனுடைய பெருமை என்ன, இதை பாடினவரான அண்ணா சுவாமியினுடைய சரித்திரம் பெருமை என்ன என்பதையெல்லாம் பார்த்தோம். அதற்கு பிறகு முதல் ரெண்டு ஸ்லோகங்களின் அர்த்தத்தை அதிலே என்ன தெரிவிக்கிறார் கிரந்தகாரர் என்பதை அனுபவித்தோம். முதல் ஸ்லோகத்தாலே ஸ்ரீனிவாச பெருமான் தான் பரம்பொருள், பரபிரம்மம் என்று சொல்லப்படுபவருக்கு என்னென்ன அடையாளங்கள் உபனிஷத்துக்களிலே காணப்படுகின்றனவோ அவை அனைத்துமே ஸ்ரீனிவாசனிடத்தில் தான் இருக்கின்றன. ஸ்ரீயப் பதித்வம், புண்டரீகாட்சத்துவம், ஜெகத் ஜன்மாதி காரணத்துவம் என்று மூன்று அடையாளங்கள். திருமகள் கேள்வனாக இருக்க வேண்டும், உலகத்தை படைத்து காத்து அழிப்பவனாக இருக்க வேண்டும், தாமரை போன்ற கண்களை உடையவனாக இருக்க வேண்டும். இதெல்லாம் பரம்பொருளுக்கான அடையாளங்களாக சொல்லப்படுகின்றன. இது ஒன்றும் லௌகிகமாக ஸ்தோத்திரங்களிலோ ஆழ்வார்கள் பாசுரங்களிலோ சொல்லப்பட்டதல்ல. வேதமே இந்த அடையாளங்களைத்தான் சொல்லுகிறது. இவையெல்லாம் ஸ்ரீனிவாசனுக்கு பொருந்தி இருக்கிறபடியால் அவரே பரதெய்வம், அதனால் அவரை வணங்குகிறேன், அவருக்கு வெற்றி உண்டாகட்டும் என்று முதல் ஸ்லோகத்தாலே மங்களாசாசனம் செய்தார். இரண்டாவது ஸ்லோகத்தாலே என்னை ரட்சிப்பதற்கு அவர்தான் சரியானவர், மற்ற என்னென்ன தெய்வங்கள் உலகத்தில் உண்டோ அந்த தெய்வங்களும் கூட ஸ்ரீனிவாச பெருமான் திருவடிகளில் தான் சென்று விழுகிறார்கள். அவர் நான் என்ன குற்றம் செய்தாலும் அதோடு ஏற்றுக்கொள்ளும் வாத்சல்யத்தோடு விளங்குகிறார். அதனால் சார நிதே, நான் ஆசைப்பட்டதனைத்தையும் கொடுக்கும் வல்லமையும் அவருக்கு இருக்கிறது. அதனால பரிபாலயமாம் விருஷசைலபதே, நீதான் என்னை பாலனம் செய்ய வேண்டும், ரட்சிக்க வேண்டும் என்று இரண்டாவது ஸ்லோகத்தாலே பிரார்த்தித்தார். இதுவரைக்கும் இந்த ஸ்தோத்திரத்தை அனுபவித்துள்ளோம். மேலே தொடர்ந்து மூணாவது ஸ்லோகத்திலிருந்து என்ன கூறுகிறார்னு பார்க்கலாம். கீழே இவர்தான் என்னை ரட்சிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார் அல்லவா? அதுல ஒரே ஒரு வார்த்தை, சரணாகத வத்சல. சரணாகதர்களிடம் என்ன குற்றங்கள் இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் அந்த குணத்தையே ஒரு நன்மையாக கொண்டு பகவான் ஏற்றுக்கொள்ளுகிறார் என்று தெரிவித்தார். அப்படி பிரதிவாதி பயங்கரம் அண்ணா சுவாமிக்கு ஏதாவது குற்றங்கள் உண்டா? அவர் கல்வியிலும் ஒன்றும் குற்றம் சொல்ல முடியாது, அவர் ஆசிரியித்த மணவாள மாமுனிகள் மூலமும் குற்றம் சொல்ல முடியாது, அனைத்து நற்பண்புகளையும் உடையவர்னு தெரிவிக்கப்படுகிறார். அப்ப அவருக்கு என்ன குற்றம் இருக்க முடியும்னால், இந்த உலகத்தில் எந்த ஆத்மாவாக இருந்தாலும் அவர் எத்தனையோ பிறவிகளில் பலவிதமான குற்றங்களை செய்திருக்கலாம், அதை போல் நானும் செய்திருக்கிறேன், ஆனாலும் நீ என்னை மன்னித்து ஏற்க வேண்டும் என்று மூணாவது ஸ்லோகத்திலே பிரார்த்திக்கிறார். அதிவேலதையா தவ துர்விஷகைஹி அனுவேல கிருதைர் அபராத சதைஹி பரிதம் துவரிதம் விருஷசைலபதே பரயா கிருபயா பரிபாகி ஹரே என்று தெரிவிக்கிறார். கடந்த ஸ்லோகத்திலே என்னை ரட்சிப்பாய்னு பிரார்த்தித்தார். அப்படி பகவான் ரட்சிக்க வேண்டும்னு அவருக்கு ஏன் எண்ணம் ஏற்படும்? ரட்சிக்க வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்கு ஏற்பட தேவை, நிர்பந்தம் ஒன்றும் கிடையாதே என்றால், இல்லை, நிர்பந்தம் இருக்கிறது. அவரிடத்துல கிருபை கருணை என்கிற குணம் இருக்கிறபடியாலே நான் துன்பப்படுவதை பார்த்து அவரால் ஒன்றும் செய்யாமல் இருக்க முடியாது. கிருபைன்னு சொன்னால் ஒருத்தர் துன்பப்படுவதை பார்த்த உடனே நமக்கும் மனதிலே வருத்தம் ஏற்பட வேண்டும். ஏதாவது செய்து அந்த கஷ்டத்தை போக்க முடியுமா என்று எண்ணம் செய்து முயற்சி செய்ய வேண்டும். அந்த தூண்டும் குணத்துக்குத்தான் கிருபை, கருணை என்று பெயர் சொல்லப்படுகிறது. பர துக்க அசகிஷ்ணுத்துவம் என்று தெரிவிப்பார்கள். மற்றவர்களுடைய துக்கத்தை பொறுக்க முடியாத தன்மைக்கு கிருபை, கிருபைன்னு பெயர். அந்த கிருபை உன்னிடத்துல இருக்கிறபடியால், அளவு கடந்து இருக்கிறபடியாலே நீ என்னை ரட்சிக்க வேண்டும். அப்படி ஏன் கருணை வேண்டும் என்றால் தான் என்னென்ன பாபங்களை செய்திருக்கிறேன்னு தெரிவிக்கிறார். அதி வேலதையா, வேலா அப்படின்னா ஒரு எல்லைன்னு அர்த்தம். சீமான்னு சொல்லுவார்கள், வேலான்னு சொல்லுவார்கள். அதிவேலதையா, எல்லையை கடந்து என்று பொருள். எல்லையை கடந்து என்ன நல்ல காரியம் பண்ணிருக்கேன்னால் அபராத சதைஹி, நூற்றுக்கணக்கான அபராதங்களை நான் செய்திருக்கிறேன். ராத்ரு அப்படிங்கிற தாத்துவுக்கு மகிழ்வித்தல், ஆராதனம்னு சொல்றோம் இல்லையோ, ரெண்டு வார்த்தையும் ஒரே ஒரு மாதிரி இருக்கு பாருங்க. ஆராதனம், அபராதனம் ரெண்டும் ஒரே மாதிரி சொல்லுதான். ராதனம் அப்படின்னு சொன்னால் மகிழ்வித்தல், பிரீணனம் என்று பொருள். அப்ப தினமா வீட்டுல ஆராதனம்னா என்ன பண்றோம்? பகவானை மகிழ்விப்பதற்கு என்னென்ன உபச்சாரங்கள் செய்ய வேண்டுமோ, அர்க்கியம் சமர்ப்பிப்பது, பாத்தியம் சமர்ப்பிப்பது, ஆச்சமனீயம் சமர்ப்பிப்பது, திருமஞ்சனம் ஆட்டுவது, புஷ்பம் சமர்ப்பிப்பது, சந்தனம், நைவேத்தியம், பாசுரம் சேவிப்பது, இது எல்லாமே பகவானை மகிழ்விப்பதற்கான செயல்கள். உபச்சாரம்னு சொல்லுவதுண்டு, ஆராதனம் என்று சொல்லுவதுண்டு. அந்த ஆராதனங்கிறதுக்கு மூலம் ராது அப்படிங்கிற சொல், அதிலேயே அப என்கிற சொல்லை சேர்த்தோம்னால் எதிர்மறையான அர்த்தம் ஏற்படும். அபராதம்னு சொன்னால் மகிழ்ச்சியை கொடுக்காமல் பகவானுக்கு வருத்தத்தையும் கோபத்தையும் கொடுக்கக்கூடிய செயல், அதுக்குதான் அபராதம் என்று பெயர். அப்படி அபராதம் ஒன்று இரண்டு அல்ல, அபராத சதைஹி பரிதம். பரிதம்னா நிரம்பியவர். நான் எப்படி இருக்கிறேன்னா அவருக்கு இதெல்லாம் இருந்ததோ இல்லையோ, நாம் இதை சொல்லும் போது நமக்கு இருக்கிறதோ இல்லையோ. பல பேருடைய ஸ்தோத்திரங்களை பார்த்தோம்னால் எனக்கு எந்த நன்மை நல்ல பண்புகளுமே கிடையாது, எல்லா தோஷங்களும் என்னிடத்தில் தான் இருக்கின்றன என்று ஆளவந்தார் பாடுகிறார். கூரத்தாழ்வான் ஆளவந்தார் விசேஷமாக அமரியாதா க்ஷுத்ரஹ சலமதி அசூயா பிரசவபூஹு கிருதக்னஹ துர்மானி ஸ்மரபரவசஹ வஞ்சனபரஹ நிருசம்ச பாபிஷ்டஹ. 10 தோஷங்கள் எனக்கு இருக்கின்றன. நல்ல பண்பு இல்லாமல் போனால் கூட பரவாயில்லை, தீய பண்புகளும் என்னிடத்தில் இருக்கின்றனன்னு தெரிவிக்கிறார். மரியாதா, எந்த ஒரு எல்லையையும் நான் மதிப்பதே கிடையாது. ஒருவரிடத்துல எவ்வளவு நடந்து கொள்ளணுமோ அதை மீதூர்ந்து தேவையில்லாத ஒரு பொறுப்பை எடுத்துக்கொண்டு மற்றவர்கள் வாழ்க்கையில் ஊடுருவது, அதை போல மரியாதை எதுவும் எனக்கு தெரியாது. க்ஷுத்ரஹா, ரொம்ப தாழ்ந்த எண்ணங்களை உடையவன். என்ன செய்தால் இப்போது எனக்கு நன்மை ஏற்படும்னு மட்டும்தான் யோசிக்க தெரியும். சலமதிஹி, நெஞ்சு ஒரு விஷயத்தில் நிலை பெற்று நிற்கவே நிற்காது. தாவிக்கொண்டே இருக்கக்கூடிய மனசு எனக்கு பகவானிடத்தில் மட்டும் அல்ல, இந்த மனசு என்பது பகவானிடத்தில் ஒன்ற மறுக்கிறது, உலக விஷயங்களில் ஒன்றுகிறதுன்னு கூட சொல்ல முடியாது. உலகத்திலே கூட இப்போ ஒன்று ஆசைப்படுறது, 10 நிமிஷம் ஆனா இது வேண்டாம் வேற ஒண்ணு வேணும்னு சொல்றது, எதிலையுமேயே நிலை பெறாத மனசு. நின்னவா நில்லா நெஞ்சினை உடையேன்னு ஆழ்வாருடைய பாசுரம். அப்படி சஞ்சல மதிஹி அசூயா பிரசவ பூஹு, உலகத்தில் பொறாமை அசூயான்னு ஒரு குணம் இருக்கே, அதெல்லாம் எங்கேந்து பிறந்ததுன்னு தேடி தேடி, நமக்கு ஒரு தொற்று நோய் வந்தால் அது எந்தேந்து பிறந்தது, எங்கு உற்பத்தி ஆனதுன்னு தேடுறோமோ இல்லையோ, அதை போல இந்த அசூயை பொறாமை என்கிற குணம் எங்கு பிறந்ததுன்னு ஊர் முழுக்க தேடிண்டே மோப்ப நாயெல்லாம் வச்சு தேடிட்டு போனாலாம். கடைசியா போய் பார்த்தா ஆளவந்தார் இடத்திலிருந்தா அதெல்லாம் உண்டாகிறதுன்னு கண்டுபிடிச்சாலாம். அசூயா பிரசவ பூஹு, பொறாமை என்கிற குணத்துக்கு பிறப்பிடமே நான் தான் ஆளவந்தார் தெரிவிக்கிறார். கிருதக்னா, செய் நன்றி துளியும் எனக்கு கிடையாது, யார் உதவி செய்தாலும் அவர்களுக்கே தீமை செய்து விடுவேன். கிருதக்னா செய் நன்றி கொன்றவன். துர்மானி தேவையில்லாத கர்வம் அகங்காரத்தை உடையவன். ஸ்மர பரவசகா, ஸ்மரன் ஸ்மரன் மன்மதன் காமதேவனுக்கு பெயர், அந்த காமத்துக்கு வசப்பட்டவன் ஸ்மர பரவசகா. வஞ்சன பரஹ, யார் எனக்கு நல்லது செய்யணும்னு வந்தாலும் அவர்களை பயன்படுத்தி கொண்டு வஞ்சித்து விடுவேனே தவிர அவர்களிடத்திலும் நேர்மையோடு இருப்பது கிடையாது. நிருஷம்சகா, யாரையும் துன்புறுத்தக்கூடாதுன்னு எண்ணமில்லை, துன்புறுத்தி கொண்டே இருப்பேன். இப்படியெல்லாம் நான் இருக்கிறேன். கதம் அகமிகோ இதஹா துக்க ஜலதேகே அபாரம் என்று தெரிவிக்கிறார். இப்படி தாண்ட முடியாத துக்க கடலில் நான் இருக்கிறேன். சரி சுவாமி, இவ்வளவு மோசமானவரா இருக்கிறே, அப்போ உமக்கு என்ன கிடைக்கணும்னு ஆசையினால் உன்னுடைய திருவடிகளை எப்படி நான் அடையப் போகிறேன்? தவ பரிச்சரேயம் கதமிக, உனக்கு எப்படி கைங்கரியம் செய்ய போகிறேன் என்று ஆளவந்தார் கேட்கிறார். எப்படி இப்பேற்பட்ட மோசமானவருக்கு கைங்கரியம் எப்படி கிடைக்கும்னால், பகவானுடைய பொறுமை அத்தகையது. எப்பேற்பட்ட தோஷங்களை ஒருவன் செய்திருந்தாலும் அதையெல்லாம் பொறுத்து மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிறாரோ இல்லையோ, அந்த பொறுமை என்கிற குணத்தை நம்பித்தான் அந்த இடத்துல பாடுகிறார். அபராத சதைஹி பரிதம், நூற்றுக்கணக்கான அபராதங்களாக ஒரு பிறவியிலே ஒரு க்ஷணத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு தவறான செயல் பெரிய பாபம் ஒன்றை நமக்கு கொடுத்து விடுமா. அந்த பாபத்தின் பயனை நாம் அனுபவித்து கழிக்க வேண்டும் என்றால் ஒரு க்ஷணம் அல்ல, ஒரு பிறவி அல்ல, 1000 பிறவிகள் எடுத்தால் கூட கழியாதான். நமக்கு இந்த பிறப்புங்கிறது எப்படி கிடைக்கிறதுன்னு பார்க்க வேண்டும். இந்த பிறவி முடியும் போது அடுத்த பிறவியை பரமாத்மா நமக்கு கொடுக்க வேண்டும். கொடுக்கும் போது நம்ம பாப புண்ணிய கணக்கை எடுத்து பார்ப்பார். அதிலே சில பாபங்கள் நல்லா பழுத்து இருக்கும். ஒவ்வொரு பாபத்துக்கும் புண்ணியத்துக்கும் பயனளிக்கும் காலம் என்று ஒன்று உண்டு. ஒரு புஷ்பம்னா சில புஷ்பங்கள் காலை வேளையிலே மலர்கின்றன, சில புஷ்பங்கள் சாயங்காலம் மலர்கின்றன, சில பல பழங்கள் வெயில் காலத்திலே தான் பழுக்கின்றன. இதை போல ஒரு வியவஸ்தை இருக்கிறதோ இல்லையோ, அதே போல நான் இப்போது செய்த ஒரு பாபம், சில பாபங்கள் 10 நாள் கழிச்சு பயனளிக்கலாம், சில பாபங்கள் 100 வருஷம் கழிச்சு பயனளிக்கலாம். அதை போல ஒரு ஒரு விபாக காலம், பக்குவம் அடைவதற்கான ஒரு காலம் உண்டு. அப்ப நான் இப்ப பிறவி எடுக்கணும்னால் எனக்கு பக்குவம் அடைந்த பாப புண்ணியங்கள் எது எதுன்னு பகவான் எடுத்து பார்ப்பார். அதுல ஏதோ ஒரு புண்ணியம், இவன் ஒரு 10 ஜென்மம் முன்னாடி நல்ல புண்ணியம் பண்ணியிருக்கான், அதனால மனுஷ பிறவியை கொடுன்னு முடிவெடுப்பார். ஆனா கூடவே ஏதோ ஒரு பாபம் பண்ணியிருக்கான், அப்ப சரியா கண்ணு தெரியாம குருடனான மனுஷனாக பிறக்கவைன்னு பண்ணுவார். இதனுடைய சேர்க்கை தானே பாபங்கள் புண்ணியங்கள், இதனுடைய சேர்க்கையாலே தான் மனுஷ பிறவியோ விலங்கு பிறவியோ தேவ பிறவியோ அதற்குள்ள ஏற்ற தாழ்வுகளோ இது அனைத்துமே நமக்கு ஏற்படுகின்றன. இதை போல ஒரே ஒரு க்ஷணத்தில் நான் சம்பாதித்த பாபத்தை போக்குவதற்கு 1000 பிறவிகள் கூட எடுக்க தேவைப்படலாம். நாம் பண்ண சின்ன தப்பா இருந்தா ஒரு கல்லுல காலில் முள்ளு குத்தினா அந்த பாபம் தீர்ந்து போயிடும். கொஞ்சம் பெரிய தப்பா இருந்தா ஒரு வாழ்க்கை முழுக்க கஷ்டப்பட்டா தீர்ந்து போயிடும். ரொம்ப பெரிய மகா பாதகம் அப்படின்லாம் சொல்றாள், அதை செய்தால் அந்த ஒன்றை கழிப்பதற்கே பல ஜென்மங்கள் ஆகுமாம். அதை போல ஒரு சின்ன தவறான முடிவாலே ஒரு க்ஷணத்துல அப்பேற்பட்ட பாபத்தை செய்து விடுகிறோம். அதை போல நூற்றுக்கணக்கான பாபங்கள் மனோவாக்காயைஹி அநாதிகால பிரவருத்த அனந்த அகிருத்தியகரண கிருத்தியாகரண பகவதபச்சார பாகவதாபச்சார அசக்கியாபச்சார ரூப நானாவித அனந்த அபச்சாரான் என்று சுவாமி ராமானுஜர் கத்தியத்ரயத்திலே தெரிவிக்கிறார். மனசால தவறுகள் செய்கிறோம், வாயால தவறுகள் செய்கிறோம், மெய்யாலே உடலால தவறுகள் செய்கிறோம். நாம நினைச்சிட்டு இருக்கோம் உடலால் பண்ண தவறுக்குத்தான் தண்டனை அதிகம். மனசுல நான் எத்தனையோ நினைப்பேன், இவரை அடிக்கணும் அவரை ஏமாத்தணும்னு நினைப்பேன், அதெல்லாம் பண்ணலையோ இல்லையோ, பண்ணாமல் இருந்ததுனால தண்டனை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா மனதால் சிந்தித்த கெடுதலுக்கும் தண்டனை உண்டு. மனசுல பண்ணதுக்கு இன்னும் பலம் அதிகம். ஏன்னா எதிர்மறையும் உண்மையா இருக்கு பாருங்க. பகவானுடைய திருவடிகளை சரணமாக பற்றுகிறோம், ஏன்னா நேர கையாலையா பற்றுகிறோம், மனசால தானே பற்றுகிறோம். அப்ப முக்தி அடைவதற்கு மனசால பத்தினாலே போரும்னால் தவறு செய்வதற்கும் மனசால நினைத்தாலே போரும். மனசுல பொறாமை இருந்தாலோ ஒருவருக்கிடத்துல கோபமோ கெடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தாலோ அதுவும் ஹிம்சைதான். ஹிம்சைனா குத்தினா மட்டும்தான் ஹிம்சைன்னு அர்த்தம் கிடையாது. மனதால ஒருத்தருக்கு தீமை நினைத்தாலும் அது ஹிம்சைதான், அதற்கும் பாபம் உண்டு, தண்டனை உண்டு. அப்ப முக்கரணங்களாலும் இத்தனை பாபங்களை பண்ணியிருக்கேன். அப்போ அதிவேலத்தையா, அது ஒரு வரம்புக்கு உட்பட்டு கூட நான் செய்தது கிடையாது. வரம்பு மீறி எல்லை மீறி பாபங்களை செய்திருக்கிறேன்.